வணக்கம். பதினேழாவது மக்களவைக்கான தேர்தல் களம் விறுவிறுப்பு அடைந்துள்ளது. வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் தீவிரம் அடைய தொடங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல் தொடர்பான நிகழ்வுகளை இன்றைய வேந்தர் சிறப்பு செய்தியில் காணலாம். தமிழகத்தில் விரைவில் ஆட்சி மாற்றம், திமுக தலைவர் மு க ஸ்டாலின் உறுதி. அனைத்து விவசாயிகளின் பயிர்க்கடன்கள் முழுமையாக தள்ளுபடி, திமுக தேர்தல் அறிக்கையில் திருத்தம். ஏழைகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை, முதல்வர் பழனிசாமி திட்டவட்டம். முழு மதுவிலக்கு, ஸ்டெர்லைட் ஆலை அகற்றம், மதிமுக தேர்தல் அறிக்கையில் உள்ள சிறப்பம்சங்கள். ஊழலை ஒழிப்பதாக கூறிய பிரதமர் மோடி தமிழகத்தில் ஊழல் செய்த கட்சியான அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருப்பதாக திமுக தலைவர் மு க ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். மக்களவை மற்றும் சட்டப்பேரவை இடைத்தேர்தல் தொகுதி வேட்பாளர்களை ஆதரித்து திருவாரூரில் ஸ்டாலின் இன்று பிரச்சாரத்தை தொடங்கினார். அப்போது பேசிய அவர், திமுகவின் தலைநகரமாக திகழும் திருவாரூரில் பிரச்சாரத்தை தொடங்குவதன் மூலம் மறைந்த கருணாநிதியின் வாழ்த்துக்களை பெற்றதாக அமையும் என நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். பதினெட்டு பேரவை தொகுதி இடைத்தேர்தல் தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும் தேர்தலாக அமையும் என்றும் ஸ்டாலின் கூறினார்.
இதே மோடி கூட்டணி அமைத்திருக்கிறார் என்று சொன்னால் ஊழலே இருக்காது, ஊழலை ஒழிப்பதுதான் வேலை என்று சொன்னார. ஊழல் செஞ்சு இன்றைக்கு ஊதாரித்தனமான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடியிடம் கூட்டு சேர்ந்திருக்கிறது. இதை விட வெட்கக்கேடு வேறு என்ன வேண்டும் என்று நான் பிரதமரை பார்த்து நான் கேட்கிறேன். இந்த பதினெட்டு தொகுதியினுடைய தேர்தல் முடிவு வரப்போகிறது. அப்படி வரப்போகிற நேரத்தில் உறுதியாக சொல்லுகிறேன், மோடி ஆட்சி மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அதிமுக ஆட்சியும் அகற்றப்படக்கூடிய நிலை வந்தாகும்.
முதல்வர், துணை முதல்வர், அமைச்சர்கள் என அடுக்கடுக்கான வழக்குகள் அதிமுகவினர் மீது உள்ளதையும் ஸ்டாலின் சுட்டிக்காட்டினார். பிரதமர் மோடி அரசின் ஊழலுக்கு ரஃபேல் விவகாரம் ஒன்று போதும் என குறிப்பிட்ட ஸ்டாலின், கடந்த முறையைப் போல இந்த முறையும் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து வருவதாக குற்றம் சாட்டினார்.
எடப்பாடி பழனிசாமியினுடைய இலாக்கா, அவர் முதலமைச்சர் தான் இருந்தாலும் நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை, அத்தனை துறை அவரிடத்தில் தான் இருக்கிறது. அந்த துறையில ஏறக்குறைய மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல டெண்டர் விட்டதுல ஊழல் நடந்திருக்கு. இதே ஓபிஎஸ் அவர்கள், துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஓபிஎஸ் அவர்கள் தன்னுடைய துறைகளின் மூலமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஊழல்கள் அத்தனையும் படம் பிடித்து காட்டப்பட்டு அதுவும் நீதிமன்றத்தில் இருக்கிறது. அவரோடு கூட்டு வச்சிருக்கிறீங்களா, என்ன நியாயம்? ஆக ஊழலை பற்றி பேசுவதற்கு மோடிக்கு என்ன இது என்ன தகுதி இருக்கு?
அனைத்து விவசாயிகளின் பயிர்க்கடன்கள் முழுமையாக தள்ளுபடி செய்யப்படும் என திமுக தனது தேர்தல் அறிக்கையில் புதிதாக அறிவித்துள்ளது. திமுக தலைவர் ஸ்டாலின் நாடாளுமன்ற மற்றும் பதினெட்டு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கைகளை வெளியிட்டார். அதில் சிறு மற்றும் குறு விவசாயிகளின் அனைத்து வகை பயிர்க்கடன்களும் தள்ளுபடி செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அனைத்து பயிர்க்கடன்களையும் முழுமையாக தள்ளுபடி செய்ய வேண்டும் என விவசாயிகள் விருப்பம் தெரிவித்தனர். விவசாயிகளின் கோரிக்கை மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்களின் விருப்பத்தை ஏற்று அனைத்து விவசாயிகளின் பயிர்க்கடன்கள் முழுமையாக தள்ளுபடி செய்யப்படும் என திமுக அறிவித்துள்ளது. வாக்கு வங்கி அரசியலையும் வாரிசு அரசியலையும் காங்கிரஸ் கட்சி முன்னிலைப்படுத்துவதாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார். மோடி தமது புதிய வலைதள பக்கத்தில் W W W dot Narendra Modi dot in எழுதியுள்ள கட்டுரையில் காங்கிரஸ் மற்றும் ராகுல் காந்தியின் குடும்பத்தை சாடியுள்ளார். இரண்டாயிரத்தி பதினான்கில் வாரிசு அரசியலுக்கு எதிராக நேர்மை, வளர்ச்சி, பாதுகாப்பு, ஓட்டு வங்கி அரசியலுக்கு மாற்றாக மக்கள் வாக்களித்ததாக கூறியுள்ளார். அதன் விளைவாக இந்திய வரலாற்றில் முதன் முறையாக இரண்டாயிரத்தி பதினான்கில் வாரிசு அரசியல் இல்லாத கட்சி தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்ததாக தெரிவித்துள்ளார். முந்தைய காங்கிரஸ் ஆட்சியில் அனைத்து அரசு எந்திரங்களும் சிதைக்கப்பட்டதாகவும் பாதுகாப்பு துறையே வருமானம் ஈட்டும் துறையாக மட்டுமே காங்கிரஸ் கருதியது என்றும் கூறியுள்ளார். காங்கிரஸ் கட்சிக்கு ஜனநாயகத்தில் நம்பிக்கை இல்லை எனவும் மோடி குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் தேர்தல் பிரச்சாரத்திற்காக பிரதமர் நரேந்திர மோடியை அழைத்துள்ளதாக முதலமைச்சர் பழனிசாமி தெரிவித்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தில் நான்கு மாவட்ட தலைநகரங்களில் நடைபெறும் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் பிரதமர் பங்கேற்பார் என எதிர்பார்ப்பதாக கூறினார். ஊடகங்களில் வெளியாகும் கருத்து கணிப்புகள் கருத்து திணிப்புகளாக உள்ளதாக முதல்வர் குற்றம் சாட்டினார்.
வருவார். கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு இடத்துல அந்த பொதுக்கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகள் அவர் தொடர்பு கொண்டு பேசிட்டு இருக்கிறாங்க. தமிழகத்தில் தேர்தல் சுற்றுப்பயணம் செய்கின்ற பொழுது ஒரு நாலு மாவட்ட தலைநகர்கள் அவர் பேசுவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதாவது கருத்து கணிப்பில் கருத்து திணிப்பு. சட்டமன்ற தேர்தலில் சேலம் மாவட்டத்தில் பதினோரு இடத்துல மூணு இடம் தான் ஜெயிக்கிறாங்க. பதினோரு இடத்துல பத்து இடத்துல ஜெயிச்சோம். ஆக கருத்து கணிப்பு எப்படி என்பது நீங்கள் ஊடக நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே தெரிந்து கொள்ளுங்கள்.
வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மக்களுக்கு மாதாந்திர உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை செயல்படுத்த மத்திய அரசை வலியுறுத்துவோம் என முதல்வர் பழனிசாமி தெரிவித்தார். சென்னையில் மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகளை தொடங்க அனுமதி கேட்டிருப்பதாக கூறிய முதலமைச்சர், கோயம்புத்தூரில் மெட்ரோ ரயில் திட்டம் தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார்.
இது நாடாளுமன்ற தேர்தல், ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு நடைபெறுகின்ற தேர்தல். ஆகவே இந்தியா முழுவதும் இருக்கின்ற வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கின்ற மக்களுக்கு இந்த இந்த திட்டத்தின் வாயிலாக இந்த நிதி போய் சேர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. மெட்ரோ ரயில்வே திட்டம் இரண்டுக்கு இப்போ அனுமதி கேட்டுக்கிறோம். அந்த அனுமதி விரைவில் கிடைக்க இருக்கின்றது. அந்த அனுமதி கிடைத்தவுடனே சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் இரண்டாவது பணி துவங்கப்படும். கோவை மாநகரத்துக்கு மெட்ரோ ரயில்வே திட்டம் கொண்டு வரப்படும். அதுவும் மத்திய அரசுடைய அனுமதி பெற்று அந்த திட்டத்தை அம்மாவுடைய அரசு நிறைவேற்றும்.
தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் இதுவரை நடத்திய சோதனையில் தொன்னூற்றி நான்கு கிலோ தங்கம், பனிரெண்டு கோடி ரூபாய் ரொக்கம் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அரசியல் கட்சியினர் தங்களது கட்சி கொடியை வாகனத்தில் பொருத்திக் கொள்ள மாவட்ட தேர்தல் அலுவலரின் அனுமதியை பெற வேண்டும் என கூறினார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இதுவரை மூன்றாயிரத்து நூற்றி அறுபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பணம் எடுத்து செல்லும் வங்கி வாகனங்கள் ரிசர்வ் வங்கி கூறிய நடைமுறைகளை பின்பற்றி ஆவணங்களை வைத்திருக்க வேண்டும் என வலியுறுத்தினார். மக்களவை தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை மறுமலர்ச்சி செயல் திட்டம் என்ற பெயரில் மதிமுக பொதுச் செயலர் வைகோ வெளியிட்டார். திமுக தலைமையிலான கூட்டணியில் மதிமுகவிற்கு ஈரோடு தொகுதி ஒதுக்கப்பட்டது. ஈரோடு தொகுதியில் வேட்பாளர் கணேசமூர்த்தி போட்டியிடப் போவதாக மதிமுக பொதுச் செயலர் வைகோ அறிவித்திருந்தார். மக்களவை தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை சென்னை எழும்பூரில் உள்ள கட்சியின் தலைமையகமான தாயகத்தில் வைகோ வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வைகோ, இந்த ஆண்டு மாற்றங்களின் ஆண்டாக இருக்கும் என கூறினார். காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணியில் இருந்தாலும் விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்க வேண்டும் என்ற தங்கள் கருத்தில் உறுதியாக இருப்பதாக தெரிவித்தார்.
பயிர் காப்பீடு திட்டம் தற்போது கார்ப்பரேட் கம்பெனிகள் கொள்ளையடிக்கும் திட்டமாகத்தான் இருக்கிறது என்பதற்கு அனைத்து புள்ளி விவரங்களையும் இந்த தேர்தல் அறிக்கையிலே இந்த பயிர் காப்பீட்டு திட்டத்திலே விவசாயிகள் பயன்படவில்லை, மாறாக கார்ப்பரேட் கம்பெனிகள், தனியார் கம்பெனிகள் இதன் மூலம் எவ்வளவு பயன்பெற்றன என்பதை பற்றி நாங்கள் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றோம். தமிழ் ஆட்சி மொழியாக வேண்டும், தமிழகத்தினுடைய நீதிமன்ற மொழியாக, கல்வி நிலையங்களில் முதன்மை மொழியாக, வர வேண்டும். சேது கால்வாய் திட்டத்தை மீனவ மக்களினுடைய அச்சத்தையும் போக்கி நிறைவேற்றுவதற்குரிய நடவடிக்கை வேண்டும். வணிகர் சில்லறை வணிகத்தில் அயல்நாட்டு முதலீடு அடியோடு நிறுத்தப்பட்டு இணையதள வணிகத்துக்கு தடை ஏற்படுத்தப்பட வேண்டும்.
முழு மதுவிலக்கு, பேரறிவாளன் உள்ளிட்ட ஏழு பேர் விடுதலை, அணு உலை பூங்காவை கைவிட வேண்டும், ஸ்டெர்லைட் ஆலையை அகற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் மதிமுக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன. முல்லை பெரியாறில் புதிய அணை கட்டும் நடவடிக்கையை கைவிட வலியுறுத்தப்படும். விவசாய நிலங்களில் உயர் மின்கோபுரம் அமைப்பதை கைவிட நடவடிக்கை எடுக்கப்படும். கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டுவர வலியுறுத்தப்படும். மின்சார சட்ட திருத்த முன்வடிவு இரண்டாயிரத்தி பதினெட்டை திரும்பப் பெற வலியுறுத்தப்படும். இணையதள வணிகத்திற்கு தடை, நியூட்ரினோ திட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும், சீமை கருவேல மரங்கள் அழிக்கப்பட வேண்டும் என்பன போன்றவை வலியுறுத்தப்படும். தூத்துக்குடியில் உள்ள ஸ்டெர்லைட் ஆலையை அகற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். பட்டாசு தொழிலாளர்களை பாதுகாக்க மத்திய அரசிடம் வலியுறுத்தப்படும். கீழடி உள்ளிட்ட தொல்லியல் ஆய்வுகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்படும். சுதந்திர தமிழ் ஈழத்துக்கு பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என வலியுறுத்தப்படும். ராஜீவ் வழக்கில் சிறையில் உள்ள பேரறிவாளன், நளினி உள்ளிட்ட ஏழு பேரை விடுவிக்க வலியுறுத்தப்படும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகள் மற்றும் மதிமுக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன. அனைத்து தரப்பு மக்களுக்கும் எதிராக பாரதிய ஜனதா ஆட்சி செயல்படுவதாக தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் கனிமொழி குற்றம் சாட்டியுள்ளார். புதுக்கோட்டையில் திமுக மற்றும் கூட்டணி கட்சியினருக்கான செயல் வீரர்கள் கூட்டம் திமுக தெற்கு மாவட்ட செயலர் அனிதா ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் கனிமொழி கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், இந்துக்களுக்காக பாரதிய ஜனதா அரசு எதுவும் செய்யவில்லை என குற்றம் சாட்டினார்.
அத்தனை தரப்பு மக்களையும் வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக, மக்களுக்கு எதிராக எல்லா விதங்களிலும் செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும் எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி, பிஜேபியின் பினாமியாக நின்று இங்கே நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி இங்கே இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி.
மக்களவை தேர்தலுக்கான முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிட்டார் மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
வேந்தரின் சிறப்பு செய்திகள் தொடர்கின்றன. நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்ய கட்சி சார்பில் போட்டியிடும் இருபத்தி ஓரு பேர் கொண்ட முதற்கட்ட வேட்பாளர்கள் பட்டியலை கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் அறிவித்துள்ளார். அதன்படி மத்திய சென்னை தொகுதியில் நடிகர் நாசரின் மனைவி கமீலா நாசர் போட்டியிடுகிறார். வடசென்னை தொகுதியில் முன்னாள் I P S அதிகாரி ஏ ஜி மௌரியாவும், திருவள்ளூர் தனி தொகுதியில் எல் லோகரங்கனும் போட்டியிடுகின்றனர். மயிலாடுதுறை தொகுதியில் இஃபாயுதீன், வேலூர் தொகுதியில் ஆர் சுரேஷ், தர்மபுரி தொகுதியில் ராஜசேகர், கிருஷ்ணகிரி தொகுதியில் எஸ் ஸ்ரீகாருண்யா உள்ளிட்டோர் போட்டியிடுகின்றனர். விழுப்புரம் தொகுதியில் அன்பில் பொய்யாமொழி, சேலம் தொகுதியில் எம் பிரபு மணிகண்டன், நீலகிரி தொகுதியில் வழக்கறிஞர் ராஜேந்திரன், கன்னியாகுமரி தொகுதியில் எபினேசர், தேனி தொகுதியில் எஸ் ராதாகிருஷ்ணன் ஆகியோரும் போட்டியிடுகின்றனர். திண்டுக்கல் தொகுதியில் எஸ் சுதாகர், திருச்சி தொகுதியில் we Anandaraja, Chidambaram தொகுதியில் டி ரவி ஆகியோரும், நாகப்பட்டினம் தொகுதியில் குருவையா, தூத்துக்குடி தொகுதியில் டி பி எஸ் பொன்குமரன், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் எம் சிவகுமாரும் போட்டியிடுகின்றனர். திருநெல்வேலி தொகுதியில் வெண்ணிமலை, அரக்கோணம் தொகுதியில் ராஜேந்திரன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். புதுச்சேரி தொகுதியில் எம் ஏ எஸ் சுப்பிரமணியன் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வேட்பாளர்கள் அறிவிப்புக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய கட்சியின் தலைவர் கமல்ஹாசன், இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் வருகிற இருபத்தி நான்காம் தேதி கோயம்புத்தூரில் அறிவிக்கப்படும் என்றார். அன்றைய தினமே தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும் எனவும் அவர் கூறினார்.
பல பல பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக ஆதார தேவைகளுக்கான அத்தியாவசிய தேவைகள் என்று மக்கள் நினைப்பதற்கு முதல் இடமும் இது முதல் கட்ட அறிவிப்பு. இரண்டாம் கட்டமாக இருபத்தி நான்கு கோவையில் அறிவிக்கப்படும். அத்துடன் பட்டியல் முழுமை வரும்.
வேலூர் தொகுதியின் திமுக வேட்பாளரை அதிக வாக்குகள் மூலம் வெற்றியடைய செய்யும் சட்டமன்ற தொகுதிக்கு தனிப்பட்ட முறையில் ஐம்பது லட்சம் ரூபாய் தரப்படும் என திமுக பொருளாளர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூரில் திமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் கதிர் ஆனந்தை அறிமுகம் செய்யும் கூட்டம் நடைபெற்றது. இதில் திமுக பொருளாளர் துரைமுருகன் கலந்து கொண்டு தனது மகனும் திமுக வேட்பாளருமான கதிர் ஆனந்தை அறிமுகம் செய்து வைத்தார். பின்னர் பேசிய துரைமுருகன், பதினெட்டு தொகுதி இடைத்தேர்தலிலும் வெற்றி பெற்று திமுக ஆட்சி அமைக்கும் என கூறினார். திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் வேலூர் மாநகராட்சியில் உயர்த்தப்பட்டுள்ள வரி ரத்து செய்யப்படும் என தெரிவித்தார்.
இங்கு ஆறு தொகுதியில் எந்த தொகுதி அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றியை ஈட்டுகிறதோ அந்த தொகுதிக்கு துரைமுருகனாகிய நான் என் தனிப்பட்ட வகையில் ஐம்பது லட்சம் ரூபாய் அந்த தொகுதிக்கு நான் தர தயாராக. ஐம்பது லட்சம். நான் இவ்வளவு பெரிய கூட்டத்தில் இவ்வளவு பெரியவன் இந்த வாக்குறுதி உங்களுக்கு தந்திருக்கிறேன்.
தில்லியை பொறுத்தவரை வருகிற மக்களவைத் தேர்தலில் காங்கிரசுடன் கூட்டணி அமைக்கும் பேச்சுக்கே இடமில்லை என ஆம் ஆத்மி கட்சி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. பாரதிய ஜனதாவுக்கு எதிராக காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சிகள் இருந்ததால் இரு கட்சிகளும் தில்லியில் கூட்டணி அமைக்கலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. இதற்கான பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டது. ஆனால் காங்கிரஸ் முன்னாள் முதல்வரான ஷீலா தீட்சித் உள்ளிட்டோரின் எதிர்ப்பால் கூட்டணி அமையவில்லை. கூட்டணி அமைக்காவிட்டால் தில்லியில் வாக்குகள் சிதறும் என கூறப்பட்டதுடன் கருத்து கணிப்புகளில் ஆம் ஆத்மிக்கு சாதகமான நிலை காணப்படுவதாக தெரிய வந்தால் மீண்டும் கூட்டணிக்கு காங்கிரஸ் முயன்றது. ஆனால் காங்கிரசுடன் தில்லியில் கூட்டணி இல்லை என ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர் கோபால் ராய் கூறியுள்ளார். வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி ஆம் ஆத்மி பிரச்சாரத்தை தீவிரப்படுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். வேலூரில் உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு செல்லப்பட்ட ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் பணத்தை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்துள்ளனர். வேலூர் புதிய பேருந்து நிலையம் அருகே தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக சென்ற வாகனங்களை சோதனை செய்ததில் வேலூர் காந்தி நகர் பகுதியைச் சேர்ந்த கிறிஸ்டோபர் என்பவரின் காரில் இருந்து ஒரு லட்சம் ரூபாயும், சலவன்பேட்டை பகுதியைச் சேர்ந்த கோவிந்தன் என்பவரின் காரில் இருந்து அறுபதாயிரம் ரூபாயும் பறிமுதல் செய்தனர். உரிய ஆவணங்கள் இல்லாததால் பணம் பறிமுதல் செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அதிமுகவுக்கு வாக்களித்தால் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் தரப்படும் என கூறியது தொடர்பாக அமைச்சர் ஜெயக்குமார் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திமுக சார்பில் தலைமை தேர்தல் அதிகாரியிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. திமுக வழக்கறிஞர் கிரிராஜன் சென்னை தலைமை செயலகத்தில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூவை சந்தித்து அமைச்சர் ஜெயக்குமார் மீது புகார் ஒன்றை அளித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கிரிராஜன், அதிமுக வெளியிட்ட தேர்தல் அறிக்கை தொடர்பாக கருத்து தெரிவித்த அமைச்சர் ஜெயக்குமார் அதனை திரித்து கூறியுள்ளதாக குறிப்பிட்டார். தமது புகார் தொடர்பாக விரைந்து நடவடிக்கை எடுப்பதாக தேர்தல் அதிகாரி உறுதியளித்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
தேர்தல் அறிக்கையில திருத்து சொ- தேர்தல் அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க? மத்திய அரசுக்கு பரிந்துரை பண்ணுவோம் தான் சொல்லியிருக்காங்க. அதை வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு? அதிமுக ஓட்டு போட்டால் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும்னா தேர்தல் அறிக்கை அதுக்கு திருச்சி சொல்லியிருக்கார். ஒரு அமைச்சர் ஒருவர் திருத்து சொல்லியிருக்கார் என்றால் இன்னும் போக போக அதிமுகவினர் அதிகமான அதிகார துஷ்பிரயோகங்களை செய்வார்கள். இதை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் புகாரினை அளித்திருக்கிறோம். நிச்சயம் தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுப்பார்கள்.
திருநெல்வேலி மாநகர பகுதியில் அதிமுக வேட்பாளர் மனோஜ் பாண்டியனின் உடன் வந்த வாகனங்களின் அணிவகுப்பால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் பொதுமக்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகினர். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் மனோஜ் பாண்டியன் போட்டியிடுகிறார். வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பின் முதன் முறையாக அவர் திருநெல்வேலி சென்றார். அப்போது மாவட்ட எல்லையான கேடிசி நகரில் அதிமுகவினர் அவருக்கு வரவேற்பு அளித்தனர். மேலும் தேர்தல் நடத்தை விதிகளை மீறி அவருடன் நூற்றுக்கும் மேற்பட்ட வாகனங்களின் அணிவகுப்பு நடந்தது. இதனால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் பொதுமக்கள் கடும் இன்னல்களுக்கு ஆளாகினர். நாடாளுமன்ற தேர்தலில் நூறு சதவிகித வாக்களிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தி கோயம்புத்தூரில் மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்ற இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் துவங்கிய இப்பேரணி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று டவுன் ஹால் பகுதியில் நிறைவு பெற்றது. தேர்தலின் போது பொதுமக்கள் வாக்களித்து தங்களது ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும், மாற்றுத்திறனாளிகள் வாக்களிப்பதற்கு செய்யப்பட்டுள்ள வசதிகள் உள்ளிட்டவை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அருகே கள்ளசந்தையில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த மது பாட்டில்களை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். திருவள்ளுவர் திடல் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த தேர்தல் பறக்கும் படையினர் சத்யா என்பவர் மறைத்து வைத்திருந்த மது பாட்டில்களையும் அவரிடம் இருந்த ஏழு ஆயிரம் ரூபாய் பணத்தையும் பறிமுதல் செய்தனர். இதேபோல் கோபாலபுரம் சோதனை சாவடியில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போலீசார் ராஜா என்பவரிடம் இருந்து தடை செய்யப்பட்ட கேரள மாநில லாட்டரி சீட்டுகளை பறிமுதல் செய்தனர். இருநூற்று எட்டு பொருட்களுக்கான விலைப்பட்டியல் தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. வேந்தர் தேர்தல் களம் சிறப்பு செய்திகள் தொடர்கின்றன. மக்களவை தேர்தல் பணிகள் தீவிரமடைய தொடங்கியிருக்கும் நிலையில் அரசியல் கட்சிகள் பயன்படுத்தும் இருநூற்றி எட்டு பொருட்களுக்கான விலைப்பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் வாங்கும் இருநூற்றி எட்டு பொருட்களுக்கான விலையும் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள பட்டியலில் உள்ள விலையின் அடிப்படையில் கணக்கெடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள விலை பட்டியலில் உணவுப் பொருட்கள், வாடகை வாகனங்களுக்கான செலவு, தொழிலாளர்கள் நியமிப்பது, மின்சாதன பொருட்களை பயன்படுத்துதல், பேனர்கள், போஸ்டர்கள், நாற்காலிகள், கொடிகள், பிளெக்ஸ் போர்டுகள் போன்ற அனைத்தும் இதில் இடம் பிடித்துள்ளது. நட்சத்திர விடுதியில் வேட்பாளர் தங்கினால் அந்த அறைக்கான கட்டணத்தையும் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. ஐந்து நட்சத்திர விடுதியில் வேட்பாளர் தங்கினால் அந்த அறைக்கான கட்டணத்தையும் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. ஐந்து நட்சத்திர விடுதியில் டபுள் பெட்ரூம் ஏசி அறைக்கு ஒன்பதாயிரத்து முன்னூறு ரூபாயும், மூன்று நட்சத்திர விடுதி என்றால் ஐந்தாயிரத்து எட்நூறு ரூபாயும் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள சில பொருட்களின் விலைகளை காணலாம். மட்டன் பிரியாணி இருநூறு ரூபாய், சிக்கன் பிரியாணி நூற்றி எண்பது ரூபாய், சாப்பாடு நூறு ரூபாய், காலை உணவு நூறு ரூபாய், டீ பத்து ரூபாய், பால் பதினைந்து ரூபாய், வெஜிடபிள் சாதம் ஐம்பது ரூபாய், இளநீர் நாற்பது ரூபாய் என பட்டியலிடப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் ஒரு வேட்பாளர் அதிக அளவாக எழுபது லட்சம் ரூபாய் வரை செலவிடலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பாரதிய ஜனதா மூத்த தலைவர்களான அத்வானி மற்றும் முரளி மனோகர் ஜோஷி ஆகியோர் இந்த முறை மக்களவைத் தேர்தலில் போட்டியிடவில்லை. பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்களான லால் கிருஷ்ணா அத்வானியும் முரளி மனோகர் ஜோஷியும் பலமுறை காந்திநகர் மற்றும் வாரணாசி தொகுதியில் இருந்து போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள், மத்திய அமைச்சர்களாக இருந்தவர்கள். ஆனால் இனிமேல் அரசியலில் இருந்து ஒதுங்கியிருக்கப் போவதாக தொன்னூற்றி ஓரு வயதாகும் அத்வானியும் எண்பத்தி ஐந்து வயதாகும் முரளி மனோகர் ஜோஷியும் பாரதிய ஜனதா தலைமையகத்துக்கு தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இத்துடன் மக்களவை தேர்தல் சிறப்பு செய்திகள் முடிவடைந்தன. மீண்டும் ஏழு முப்பது மணிக்கு ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.